அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக.
நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் இஸ் இது இஸ்லாத்துக்கு வந்தோடனே அந்த முதல் நோன்பு ரமலான் நோன்பு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிச்சு?
ம்
அந்த அனுபவம் எப்படி அமைஞ்சிச்சு?
அதாவது முதல் ரமலான் நோன்பு நோக்கும்போது அந்த அந்த நிகழ்ச்சி பத்தி நீ கேட்குற அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ
என்னன்னா நான் வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு இதே மார்ச் மாதம் தான் வந்து நான் இஸ்லாத்து தொடங்கினேன். பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம். அதுக்கு முதல்ல இந்துவாக இருந்தேன். இந்து திருநெல்வேலி இந்து சைவ பிள்ளமாராக இருந்தேன். அப்புறம் என்னுடைய தம்பி சிவகுமாருடைய மரணம் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டில் சென்னையில் ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல என்னுடைய தம்பி சிவகுமார் மரணம் அடைஞ்சிட்டான். அது தொடர்ச்சியாக நான் வந்து கிருஷ்ணா மாறினேன். அதுக்கப்புறம் வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி ஐந்து என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு குரான் ஆறு மாதம் தேடி அலைஞ்சு குரான் கிடைச்சி அந்த குரானை படித்து பார்த்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட நாள் வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சென்னையில் வந்து மக்கா பள்ளிவாசலில் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். பக்கத்துலேயே வந்து இது ரமலான் நோன்பு வந்துச்சு. எனக்கு ரமலான் மாதம் நோன்பு நோக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா அப்பதான் நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கேன், ஒன்றும் தெரியாது. எனக்கு குரான் ஆறு மாசமா தேடி இருந்த குரானை கொடுத்தது யாருன்னு சொன்னா TheProfessionalCourierஸ் அவங்களுடைய எம்டி அவங்க அகமது மீரான் அண்ணன் அவர்கள் தான் கொடுத்தேன். அகமது மீரான் அண்ணன் யாருன்னா எங்க என்னுடைய கூட பிறந்த அண்ணன் கணபதி அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஆ
அவங்க மூலமா எனக்கு வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே மீரான் அண்ணன் தெரியும். ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ் அகமது மீரான் அண்ணன் தான். நான் மீரான் அண்ணன் மீரான் தான் சொல்லுவேன். மீரான் அண்ணன் தெரியும். அவங்க தான் எனக்கு குரான் கொடுத்தாங்க. நான் குரான் வாங்கி படித்து படிக்கும்போது ஃபாலோ பண்ணாங்க. குரான் படிக்கிறீங்களா குருசாமி, என் பழைய பேர் குருசாமி அப்படின்னு கேட்பாங்க. நான் படிக்கிறேனே அப்படின்னு சொன்னா, அப்புறம் பக்கத்துலேயே ரமலான் மாதம் வந்த உடனே எனக்கு ரமலான் ரமலான் மாதம் நோன்பு நோக்கணும் அப்படின்னா ஒன்றும் தெரியாது.
அப்போ நீங்கள் நோன்பே நோக்கல, இன்னும் ஒரு நோன்பு கூட வைக்கலையா முதல் நோன்பு?
இல்லை, அதாவது ரமலான் அது சொல்ற கேளு. அதாவது என்ன என்ன ஆச்சுன்னா முதல் நாள், அதாவது நாளைக்கு சகர் செய்யணும்னு சொன்னா முந்தின நாள் நைட்டு கிட்டத்தட்ட பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு மீரான் ஃபோன் வருது. அப்போ நான் இன்னும் பேர் மீரான் தான் எனக்கு பேர் வச்சாங்க. அகமது, அதாவது அகமது மீரான் அண்ணன் தான் எனக்கு முகமது Ameeruddeen அப்படின்னு பேர் வச்சாங்க.
ஆ
அந்த பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய நினைவு சரியா இருந்தா அவங்க குருசாமி தான் என்னை கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பத்தே முக்கால் பதினோரு மணிக்கிட்ட ஃபோன் பண்ணி, குருசாமி நோம்பு நோக்கணும் நாளைக்கு தெரியுங்களா அப்படின்னாங்க. ஆனா எனக்கு தெரியாதுண்ணே அப்படின்னு. ரமலான் மாசம் நோம்பு நோக்கணும், நீங்க வந்து இஷாத்துக்கு வந்து கலிமா சொல்லி இஷாத்துக்கு வந்துட்டீங்க, இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நீங்க தொழுகை ஆரம்பிச்சிட்டீங்க, தொழ ஆரம்பிச்சிட்டீங்க. அடுத்த கடமை என்னன்னு சொன்னா நீங்க வந்து ரமலான் மாசம் நோம்பு நோக்கணும், நாளையிலேருந்து நோ நோம்பு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இன்னைக்கு ஈவினிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாளைக்கு நாங்க நீங்க வந்து காலையில சகர் செய்யணும் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு கேட்டேன். அதாவது ஃபஜர் முதல்ல அந்த ஃபஜர் தொழுகைக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து சாப்பிட்றணும், மக்ரிப் தொழுகைக்கு பாங்கு சொன்ன பிறகுதான் நீங்க நோன்பை திறக்கணும் அப்படின்னாங்க. அதான் எல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு. ஏதாவது சாப்பிட்றது இருக்கா? அப்போ வந்து எங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஊருக்கு போயிருந்தாங்க, நான் மட்டும் தான் இருக்கிறேன். பதினோரு மணி ஆச்சு, கடையும் திறந்திருக்காது, ஒண்ணுமே ஒன்றும் அதை பற்றி பரவாயில்ல. நான் பக்கத்தில் எக்மோரில் நான் இருந்தது தௌசண்ட் எயிட் ஆயிரம் விளக்குன்ற பகுதியில் இருந்தேன். தௌசண்ட் எயிட்ல அவங்களுடைய ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ் ஆஃபீஸ் இருக்குது, அதில் வேலை பார்க்குறவங்களாம் தங்கி இருக்கிறாங்க, அவங்கள முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சகர் உணவு ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. அவங்கள யாரையாவது ஒருத்தரை அனுப்பி உங்கள் வீட்டில் அட்ரஸ் சொல்லுங்க, அனுப்பி உங்களுக்கு அதிகாலை மூன்றரை மணிக்கு அவங்க காலிங் பெல் அடித்தா நீங்கள் திறப்பீங்களா? ஆ திறப்பேனே அப்படின்னு. அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது உணவு கொடுப்பாங்க, நீங்கள் அதை இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதை சாப்பிட்டு நீங்கள் சகர் செஞ்சிருங்க அப்படின்னாங்க. சரிண்ணே அப்படின்னு கரெக்டாக ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் அந்த பெல்லை அடித்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன், இறங்கி போய் வாங்கினேன். அவங்க வந்து ஒரு செம்புல, ஒரு சின்ன செம்புல, செம்பு நிறையா முக்கால்வாசி இருக்கும், டீ பன்னு பழம் எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
திடீர்னு ஏற்பாடு பண்ணதுனால அவங்க இது பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு சரி எல்லா புகழும் இறைவனுக்கு, முதல் நாளே நம்ம நோ விஷயம் தெரிஞ்சு நம்ம நோக்க நோம்பு நோக்கலாம்னு சொல்லி அதை வாங்கிட்டு மாடிப்படி ஏறி வந்தேன். அது அந்த லாக் எப்படின்னு சொன்னால் நம்ம சாவி இல்லாமல் லாக் பண்ணிடலாம். வெளியில வந்துட்டு கதவை சாத்தினாலும் லாக் ஆயிரும், ஆனால் சாவி போட்டாலும் திறக்கும். அந்த மாதிரி ஒரு இது குமிழ் மாதிரி இருக்கும், உள்ளே உள்ளே இருந்து திறந்துக்கலாம், அது மாதிரி இது.
ம்.
நாங்கள் வரும்போது அதை லாக் லாக் பண்ணிட்டு சாவியை பாக்கெட்டை போட்டு தான் வந்திருந்தேன். இந்த செம்பில் டீயை எடுத்துக்கிட்டு ஒரு இன்னொரு கையில் பன்னு பழம்லாம் எடுத்துட்டு போகிறேன். மீரான் ஆள் மூலமாக கொடுத்ததை வாங்கிட்டு போகிறேன். போய் அந்த கதவை திறக்கிற சாவி எவ்வளோ போடும்போது இந்த டீ வந்து அந்த குமிழில் பட்டு கொட்டிடுச்சு.
ஃபுல்லா கொட்டிடுச்சா?
ஃபுல்லாக கொட்டல, அதாவது அது அரை வட்டமாக உருளுது. ஓடி எடுத்துட்டேன். எடுத்தா அந்த டீ அந்த செம்புல பாதி இருந்துச்சு, கொண்டு வந்ததுல பாதி டீ இருந்துச்சு. சரி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பன்னு பன்னு சாப்பிட்டு டீ சாப்பிட்டு பழத்தை சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு அங்கே அதாவது இந்த கிரீம்ஸ் ரோடும் மவுண்ட் ரோடும் ஜாயின் பண்ணுற இடத்துல பள்ளிவாசலுக்கு, அதான் நான் முதல் முதல்ல தொழுத பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலில் போய் தொழுதுட்டேன். அப்போ அப்போ மழை பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து அங்கே போய் சாப்பிட்றீங்களா? ரெண்டாவது ரெண்டாவது நாளும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது நாள் பறக்கத்தா கொடுத்து அனுப்பிச்சாங்க மீரான்னு, அதை சாப்பிட்டாச்சு. மூணாவது நாள் என்ன சொன்னாங்க, ஃபோன் பண்ணி, குருசாமி நீங்கள் அங்கே போய் சாப்பிட முடியுமா? எக்மோர் போய் அது அதிகாலை மூன்றரை மணிக்கு போயிட முடியுமா? மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் ஆ போயிடுவேன், பக்கத்துல இருக்குது, தௌசண்ட் எயிட் பக்கத்தில் எக்மோர் இருக்கு. இப்போ எக்மோர் ஆஃபீஸ் நீங்கள் போறீங்கன்னா நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், அங்கே வந்து மற்ற சவரெல்லாம் சாப்பிடுவாங்க, அவங்க கூட சேர்ந்து நீங்கள் சவர் பண்ணிருங்க அப்படின்னு. சரிண்ணான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து போனேன். அங்கே வந்து சகருக்கு வந்து ப்ராப்பராக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதனால நல்லா சாப்பிட்டுட்டு இப்படி ரெண்டு மூணு நாள் ஓடிச்சு. பயங்கரமான மழை. அந்த ஆஃபீஸ் பக்கத்தில் அது அப்போ நான் டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சிருந்தேன். அது உள்ள போகும்போது பார்த்தா இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி டயர் வந்து பாதி மூழ்கி மூழ்கிடுச்சு. அதுக்கு மேலே அது உருவி தான் வெளியே எடுக்க வேண்டியது. அந்த மாதிரி பயங்கரமாக ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அதை சமாளித்து போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். மறுநாள் வந்து இன்னும் பயங்கரமாக மழை, அது மறுநாள் பகல் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த தௌசண்ட் பள்ளிவாசல்ல ஜவாது பாய்னு ஒரு சகோதரர் இருக்காங்க. அவங்க வந்து அமீர் பாய், நீங்க உங்க வீட்டுல எப்படி சகர் உணவு செஞ்சு கொடுக்குறாங்களா அப்படின்னு. இல்லை இல்லை வீட்டில் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து இஸ்லாத்து தலைவர்கள், நான் மட்டும் தான் முஸ்லீமா இருக்கேன், அதனால வந்து நான் வெளியில தான் சாப்பிட்றேன். எங்க சாப்பிட்றீங்க இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க, நீங்க எப்படி போய் சாப்பிட போறீங்க? ஒண்ணு செய்யுங்க, நான் வந்து ரெண்டு பேருக்கு டிஃபன் கேரியர்ல இங்க சாப்ப சகர் உணவு கொண்டு வருவேன் எங்க பள்ளிவாசலுக்கு. அப்போ நீங்க வந்து இங்க பள்ளிவாசலுக்கு வந்துருங்க, அதாவது ஒரு நா மூணு மூணே முக்கால்லாம் பள்ளிவாசல் வந்துருங்க, பள்ளிவாசல்ல உங்களுக்கு நான் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிடுறேன், நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அது ஒரு மாசம் முழுசுக்கும் அதை சார்ஜ் பண்ணுவாங்க. ஆ சரி, அப்போ நான் அதை நான் கொடுத்துறேன். தங்கமாக போச்சு, பள்ளிவாசலே சாப்பாடு கிடைச்சி அங்கேயே சாப்பிட்டுட்டு ஃபஜர் தொழுதுட்டு வீட்டுக்கு வருவேன். இப்படி என்ன ஆச்சு, நான் காசு கொடுத்தா ஆக மாட்டேன்டார். என்னன்னு கேட்டா, அமீர் பாய் உங்களுக்காக இன்னொருத்தர் வந்து காசு கொடுத்துட்டாரு, நான் யாருன்னு உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அது என்கிட்ட சொல்லக்கூடாதான், நான் தான் உங்களுக்கு பதிலாக அந்த உணவுக்கு காசு கொடுத்தேன்னு அமீர் பாய்ட்ட கண்டிப்பாக சொல்லக்கூடாது, யார்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு வந்து என்கிட்ட
சொல்லிட்டாங்களா?
வாக்குறுதி வாங்கிட்டாரு. ஆனால் நான் சொல்ல முடியாது அமீர் பாய், உங்களுக்கு மாசம் முழுசுக்கும் ஒருத்தர் வந்து உணவுக்காக ஏற்பாடு பண்ணிட்டார், சகர் உணவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரு. ஏன்னா அதுல அவருக்கு நான் அல்லாட்ட நன்மை இருக்குது, அதனால எப்படி வேணும் சரின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் வந்து முப்பது நாளும் வேற உணவு செஞ்சுட்டு பள்ளிவாசல் போவேன். டிஃபன் கேரியர்ல சாப்பாடு ரெடியா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதான் ஃபஜர் தொழுதுட்டு வந்துடுவேன். இப்படி இதான் வந்து என்னுடைய முதல் ரமலான் நோன்பு போச்சு. அடுத்த ரெண்டாவது வருஷம் என்னன்னா, என்னுடைய வீட்டிலேயே வந்து தயார் பண்ணி கொடுத்தாங்க. அதுல அல்ஹம்துலில்லாஹ் அதனால வீட்டில் சகர் செஞ்சுட்டு அப்புறம் போய் பள்ளிவாசல் போய் தொழுவேன். அந்த மாதிரி இதுதான் இதுதான் வந்து என்னுடைய முதல் ரமலான் நோன்பு. அதை அகமது மீரான் அண்ணன் வந்து எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது அதனுடைய தொடர்ச்சியா மற்ற சகோதரர்களும் சப்போர்ட் பண்ணி என்னுடைய முதல் ரமலான் நோன்பு ரொம்ப பரக்கத்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது வருஷமே வந்து அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால வீட்டிலே எனக்கு உணவு தயாரித்து கொடுத்தாங்க. அதில் வந்து நான் வீட்டிலேயே சகர் செஞ்சுட்டு பள்ளிவாசல் போய் நோன்பு திறப்பேன். அதில் கஞ்சி இப்போ வாங்கிட்டு வந்து வடை வாங்கிட்டு வந்து அது அப்புறம் அது நார்மலாக இப்போ என்ன செய்கிறோம் அது மாதிரி நம்ம செஞ்சோம். இதுதான் என்னுடைய முதல் ரமலான் நோன்புடைய அனுபவம். அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக ஆக்கி வச்சான் இல்லையா அல்லாஹ் அல்லாஹ் தாலா. அது நான் எங்கேயுமே திண்டாரில் சாப்பிட்டு சில சகோதரெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்து சென்னையில வந்து வேலை பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு சகர் உணவு கிடைக்காது. பைக் எடுத்துட்டு வருவாங்க. நான் புதுப்பேட்டில் இருந்தேன் இல்லையா சென்னையில்.
ம்.
அப்போ வந்து நெல்லை டீ ஸ்டால் இருக்கு. அந்த நெல்லை டீ ஸ்டால் ஓனர் அவங்க வந்து இப்போ வர்றவங்களுக்கெல்லாம் வந்து ஃபஜர் உணவு ஃப்ரீயாக போடுவாங்க. அதை சாப்பிட்றதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில வெளியூர்லேருந்து வந்து தங்கி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு அவங்க அந்த மாதிரி வெளியூர்லேருந்து தங்கி வேலை பார்க்குற பாய்மார்கள் அவங்கெல்லாம் வந்து பைக்கில் வருவாங்க. அதுக்கு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி அங்கேருந்து வந்து அதிகாலை மூன்றரை மணி மூணே முக்கால் மணி வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
சார் சார் சாப்பிட்றாங்க.
சாதாரண சாப்பாடு சாப்பிடுவாங்க. அந்த அந்த மாதிரியான சிரமம் எல்லாம் எனக்கு கொடுக்கல. முதல் வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி இஸ்லாத்தை தழுவினேன். பக்கத்துல வந்து ரமலான் நோன்பு வந்துச்சு. அந்த நோன்புல முதல் ரெண்டு மூணு நாளைக்கு தான் எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. ஒரு ஒரு வாரம் மேக்ஸிமம் ஒரு வாரம் இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு பிறகு பள்ளிவாசலே எனக்கு சாப்பாடு கிடைச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் வீட்லயே நான் சகர் செஞ்சுட்டு போற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு பண்ணான்.
முப்பது நோம்பி அதே மாதிரி வச்சிட்டிங்களா?
ஆமா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால பெரும்பாலும் இஸ்லாத்தை தழுவுனதுல இன்னைய வரைக்கும் வந்து மாசம் முப்பது நாளும் நோன்பு வச்சிருவோம். வெளியூருக்கு போற கோயம்புத்தூர்ல என்னுடைய டாக்டர் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல போகும்போது அவங்க அப்போ கூட நான் நோன்பு வச்சுட்டு தான் போவேன். இல்லை எங்க கூட சாப்பிடுங்க, பயணத்துல தான் வந்து நோன்பு வர்றதுக்கு அனுமதி இருக்குல்ல, அவங்க மார்க்கத்துல இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்காக அந்த பயணத்தில் நோன்பு வர்றதுன்னா எல்லாம் அனுமதி கொடுத்துருக்கனால அவங்க கூட சேர்ந்து ஹோட்டலில் சாப்பிட்டு அந்த அவங்க காலேஜில் கொண்டு போய் என்னுடைய டாக்டரை விட்டுட்டு வருவேன். அதனால அந்த அந்த மாதிரி சமயத்தில் வந்து நோன்பு நோக்கு அது வந்து பின்னாடி ரமலான் நோன்பு ரொம்ப மாதம் முடிஞ்ச உடனே பக்கத்துல அடுத்த மாதமே அதை சரி பண்ணிடுவேன், நோன்பு நோத்து சரி பண்ணிடுவேன். இப்படி போயிட்டு இருந்துச்சு. இப்போ சமீப காலத்தில் போன வருஷம் ரமலான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சு. அதனால தான் அந்த மூ தொடர்ச்சியாக அந்த முப்பது நாளும் அல்லது இருபத்தொம்பது நாளும் நோன்பு நோக்காம போன வருஷம் தான் அந்த மாதிரி ஆச்சு. மற்றபடி எல்லா ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி மூணு இல்லை அது போன வருஷம் இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஃபுல்லாக அல்ஹம்துலில்லாஹ் மாபெரும் அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்த முழுசா நோன்பு நோத்துட்டேன், நான் வச்சுட்டேன் அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லா நோன்பு வச்சிட்டீங்க.
அப்புறம் வேற ஏதாவது கேட்க வேண்டியிருக்கா?
வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் உங்கள்கிட்ட கேட்குறேன், இன்ஷா அல்லாஹ் கேட்குறேன்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்,
சரி, ஜஸாக்கல்லாஹிரும்.
அல்ஹம்துலில்லாஹ். ஓயாக்கும் ஓயாக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.